கவிதையின் தலைப்பு மலர வைப்போம் நற்பண்பை காதலில். அழகான நீரோடை தவிழ்ந்தோட, அதன் பக்கம் மலர்ச்சோலைகள் அசைந்தாட, இசை வெள்ளத்தில் கவிக்குயில் பாடி உன் உள்ளத்தை திறக்க ஆசைப்பட்டேன். அதற்காக என் உள்ளத்தை உன்னிடம் தந்தேன். உன் உள்ளத்தை நீ தர மறுத்தாய். அப்போதுதான் தெரிந்தது உன் உள்ளத்தில் ஈரமில்லை என்று. அழகான நீரோடை தவிழ்ந்தோட, அதன் பக்கம் மலர்ச்சோலைகள் அசைந்தாட, இசை வெள்ளத்தில் கவிக்குயில் பாடி உன் உள்ளத்தை திறக்க ஆசைப்பட்டேன். அதற்காக என் உள்ளத்தை உன்னிடம் தந்தேன். உன் உள்ளத்தை நீ தர மறுத்தாய். அப்போதுதான் தெரிந்தது உன் உள்ளத்தில் ஈரமில்லை என்று. இன்று முதல் காதலிப்பாயா? உன் இதழில் ஈரம் இருப்பது போல் உன் உள்ளத்திலும் ஈரம் பிறக்க. முள்ளில் மலர்ந்த ரோஜாவே, மண்ணில் சிந்தும் மழைநீர் துளிகள் உன் இதழ் மேல் பட்டதா? அதனால் நறுமணம் உன்னை கைவிட்டதா? முள்ளில் மலர்ந்த ரோஜாவே, மண்ணில் சிந்தும் மழைநீர் துளிகள் உன் இதழ் மேல் பட்டதா? அதனால் நறுமணம் உன்னை கைவிட்டதா? காரணம் தொட்டு விடாமல் நீ ஒரு பூ மணமே, தொட்டு விடாமல் தொடர்ந்து விட்டேன். காரணம் நீ ஒரு பூ மணமே. தோழா, காதலில் விழுந்து தவித்தாயா? கண்ணீர் துளிகளை வடித்தாயா? உள்ளம் கலங்கி துடித்தாயா? அன்பு பொங்க சிரித்தாயா? தோழா, காதலில் விழுந்து தவித்தாயா? கண்ணீர் துளிகளை கண்ணீர் துளிகளை வடித்தாயா? உள்ளம் கலங்கி துடித்தாயா? அன்பு பொங்க சிரித்தாயா? மலரை பறித்தாயா? மனதை கொடுத்தாயா? மலரை பறித்தாயா? மனதை கொடுத்தாயா? பருவ மயக்கத்தில் மலர்ந்த காதல் குழப்பத்தையும் கலக்கத்தையும் தந்து தோல்வியை தந்ததா? பருவ மயக்கத்தில் மலர்ந்த காதல் குழப்பத்தையும் கலக்கத்தையும் தந்து தோல்வியை தந்ததா? தோழா, சோர்ந்து விடாது. அன்பின் மகத்துவத்தை தெளிவுபடுத்த தேவைப்பட்டதுதான் காதல். தோழா, சோர்ந்து விடாதே. அன்பின் மகத்துவத்தை தெளிவுபடுத்த தேவைப்பட்டதுதான் காதல். பருவத்தின் தேடல் காதலானாலும், வாழ்க்கை பயணத்தின் தேடல் காதலானாலும், ஒளிமயமான காதலுக்கும் உணர்வுபூர்வமான ஊடலுக்கும் மனதில் மலரட்டும் அன்பு, மனதில் மலரட்டும் அன்பு. உண்மையான அன்பே காதலில் மலர வைக்கும் நற்பண்பு. இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எம் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுள்ள சொல்லை தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை.
நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டின் யாவருக்கும் தமிழ் மீதில் இனிமை. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு கவியறிக்கை புவி மேலே. தமிழ் என்னில் எம் உயிராம் இன்பத் தமிழ் குன்றும் மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழென்று தோள் தட்டி நீ ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று நீ பாடு என்ற புரட்சி கவி பாவேந்தரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம். ஒரு திரைப்பட பாடல். காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கன்னி என்னவானால். நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கன்னி என்னவானாள். உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை, என் பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவமங்கை ஓடை. என் உள்ளம் என்ற ஊஞ்சல் அவள் உலவுகின்ற மேடை, பார்வை நீந்தும் இடமோ அவள் பருவமங்கை ஓடை. காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை அங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கன்னி என்னவானால். நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லிக் கொண்டு போகும், நடை பழகும் போது தென்றல் விடை சொல்லிக் கொண்டு போகும். அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும், அந்த அழகு ஒன்று போதும் நெஞ்சை அள்ளி கொண்டு போகும். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனால் அந்த கன்னி என்னவானால். நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை, கொஞ்சம் தள்ளி நின்ற போதும் என் இதயம் தாங்கவில்லை. நல்ல நிலவு தூங்கும் நேரம் அவள் நினைவு தூங்கவில்லை, கொஞ்சம் தள்ளி நின்ற போதும் என் இதயம் தாங்கவில்லை. காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்புள்ளங்களுக்கும் அன்பு நண்பர் சோமர்களுக்கும் நன்றி.